வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
வரகரிசி வச்சு நம்ம வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து ரெண்டு டம்ளர் வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடலாம். கேரட், பீன்ஸ், சோயா எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு, பிரியாணி தூள் வந்து நான் வீட்டில் அரைச்சது, பிரியாணி தாளிப்பு. வரகரிசி பிரியாணிக்காக நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்பு போட்டுடலாம். இப்போ எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நம்ம புதினாவை சேர்த்துடலாம், பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம், இஞ்சி பூண்டு வந்து இந்த மாதிரி இடிகல்ல இடிச்சு எடுத்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பழையபடி பாரம்பரிய முறைப்படி நம்ம சிறுதானிய ஃபுட்டெல்லாம் நம்ம சேர்த்துட்ருக்குறோம். இந்த மாதிரி வந்து குட்டீஸ்க்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா மட்டும்தான் வந்து குட்டீஸ் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம், உப்பு சேர்த்துடலாம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி தழை, மிளகாய்த்தூள்.
அரை டைம் கழிஞ்சிட்டுனா அரிசி கூட போதும்.
வரகரிசி பார்த்துட்டிங்கன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் கழிஞ்சா வந்து நல்லா கருப்பாக தண்ணி போகும். அதனால் ஒரு அஞ்சாறு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். எப்போ அரைப்படினா ஒரு படி தண்ணி ஊற்றுங்க. மல்லித்தழை சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் விட்டு விசில் போயாச்சு. இப்போ நம்ம மேலே அப்படி நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே நம்ம இதை கலந்து விட்டுறலாம். பாருங்க, கொலையும் கிடையாது, நல்ல சாப்பாடு வெந்து வந்திருக்கு. வரகரிசி வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா தயிரும் காலிஃப்ளவர் சில்லியும் சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.